அதனால் நீங்கள் தைரியமாக குழந்தைகளுக்கு நம்முடைய மத அடையாளத்தை நீங்கள் வச்சு விடுங்க குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டும் அந்த குழந்தைக்கு தெரியட்டும் இன்னொரு மதமும் முக்கியம் என்பதை சொல்லி கொடுக்கும் அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லி கொடுக்கும் குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது திருநூறு அணிந்து கொண்டு போகணும் ருத்ராட்ச கொட்டை போட்டுட்டு போகணும் தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொன்னார் இந்த அண்ணாமலையினுடைய வாதம் பாருங்கள் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகிறாரு அதனால தான் கர்ம வீரர் காமராஜர் ஐயா யூனிஃபார்ம் கொண்டு வந்தார் ஐயா குடும்பத்தில் என்னுடைய மனைவியினுடைய தாத்தா கிருஷ்ணசாமி ஐயா அரசு பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டத்தில் டீச்சராக இருந்தவர் முதன் முதலாக யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொங்கு பகுதியில் கொண்டு வந்தவர் அவர் தமிழகம் முழுவதும் வருவதற்கு முன்பு எதற்குனா ஒரு பள்ளிக்கூடத்தில் மில்லு ஓனர் மில்லு ஓனர் மில்லு ஓனர் வந்து மேலேயும் மில்லில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் கீழே உட்கார்ந்துருக்கிறாங்க அவங்க சாக்குப்பையில் உட்காந்துருக்குறாங்க இவங்க மரபெஞ்சில் உட்காந்துருக்குறாங்க அவங்க காதில் கடுக்கன் போட்டிருக்கிறாங்க இந்த குழந்தைகள் எதுவுமே இல்லாமல் கீழே இருக்கிறாங்க அப் என்பதை உடைப்பதற்காகத்தான் சீருடை கொண்டு வரப்பட்டது சீருடை என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை சீருடை என்பது நம்முடைய சமுதாயத்தில் ஜாதி ஏற்றத்தாழ்வு பணக்காரன் ஏழை என்பதை உடைப்பதற்காகத்தான் பள்ளிக்கு சீருடை கொண்டு வந்தது ஒரு பள்ளிக்கூடத்திற்கே நான் திருவூரனுடைய குழந்தையை வச்சுட்டு போகாது நம்ம நினைச்சோம்னா என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம் எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழுகின்றோம் ஒரு பெண் குழந்தை பொட்டு வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக முடியலனா எப்படி அந்த பெண் குழந்தை சனாதன தர்மத்தை காப்பாற்று பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பொட்டை அழி பள்ளிக்கூடத்துக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பொட்டை வீ நமக்கும் அண்ணன் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க இப்ப திருமாவளவன் சொல்ற மாதிரி இல்லை இல்லை வேர்வு அதிகமாக வந்துச்சு அதனால் லைட்டாக தொடச்சன் யாரு காதில் சுத்த வேண்டியதெல்லாம் நம்ம காதில் சுற்றுலா இருப்பார் பார் தான் அன்பு சொந்தங்களே சீருடைய அணியனும் அனைத்து மனிதர்களும் சமம் என்று நினைப்பவன் நான் நீங்கள் மைனாரண்ண இங்கே இருக்கிற எல்லோரும் எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் நாம் ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு உணர்ந்து ஒரு குழந்தைய ருத்ராட்ச கொட்டை போடாத திருநூறு வைக்காத குங்குமம் வைக்காதுன்னு பள்ளிக்கூடத்தில் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செக்குலரிசம் இல்லைங்கய்யா அது மதச்சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் அதனால் நீங்கள் தைரியமாக குழந்தைகளுக்கு நம்முடைய மத அடையாளத்தை நீங்கள் வச்சு விடுங்க குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டும் அந்த குழந்தைக்கு தெரியட்டும் இன்னொரு மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுங்க அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுங்க